Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று செவ்வாய்க்கிழமை வருஷத்தில் மொதல் மாதம் மொதல் செவ்வாய்க்கிழமை, புது வருஷத்தில் வந்து மொதல் செவ்வாய்க்கிழமை வீரக்குறிச்சியில் விசேஷம். அதுக்குனால சரி வீரக்குறிச்சி புனித அந்தோணியார் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை எப்போவுமே கலையரசியம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு நாலஞ்சு பேர் கூட சேர்ந்துட்டு கண்டிப்பாக போவாங்க. நான் வந்து நியூ இயர் கிறிஸ்மஸ் அன்னைக்கு போனேன், நியூ இயர் அன்னைக்கு போனேன், எல்லாமே செவ்வாய்க்கிழமைக்கு மொதல் நாள் போயாச்சு. நேற்று வந்து மாதத்தில் ஃபஸ்ட்டு செவ்வாய், வருஷத்துலேயும் ஃபஸ்ட்டு செவ்வாய், விசேஷமான செவ்வாய், அதனால் எல்லோரும் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இருந்தாலும் சரி வேண்டிக்கிட்டதை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லோரும் போகிறாங்களே, நானும் சரி மூஞ்செல்லாம் கழுவிட்டு தலையெல்லாம் சீவிட்டு மேக்கப் போட்டுட்டு சேரீ எடுத்து சரி சுடிதார் போட்டு போட்டு போர் அடிக்குது, இங்கே இருக்கிற சேரீயெல்லாம் வீணாக போகுது, சேரீ எடுத்து கட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு சேரீ எடுத்து கட்டிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த தலையில் சீப்பை வச்சோம்னா தலையில் முடி இருக்க மாட்டேங்குதுங்க, தரையில் தாங்க முடி இருக்குது. கொத்து கொத்தா கொத்து கொத்தா ஏன் தான் அந்த முடி கொட்டுதுன்னே தெரில. கலையரசியம்மா அந்த பக்கம் கிளம்பிட்டாங்க. ஒரு வழியாக நானே கிளம்பிட்டேன். தலை சீவுறதுக்கே பயமாக இருக்குங்க, ஏன்னா அவ்வளோ முடி கொட்டுது. இந்த முடி ஏன் தான் அப்படி கொட்டுதுன்னு தெரில, அப்படியே கொட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் தலையில் வந்து சுபாக்கு முடியே இருக்காது, வழுக்க தலையாயிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ முடி கொட்டிடுச்சுங்க. ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. கலையரசியம்மா ரெடி ஆகிட்டு அவங்க கூட ஹேண்ட்பேக்கை கேட்டாங்க, அதை எடுத்து கொடுத்தாச்சு. கலையரசியம்மா ரெடி ஆகிட்டு இருங்க, வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் அதனால் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அம்பர் இருக்குல்லங்க, அம்பர் அம்பர் வச்சுட்டு குங்குமம் வச்சோம்னா எப்போவுமே வந்து குங்குமம் கீழே கொட்டாது, தண்ணி பட்டாலும் அழியாது, அப்படியே இருக்கும். அம்பர் இல்லாமல் நார்மலாக வச்சோம்னா அப்படியே கொட்டிடும். அதனால் அம்பர் வச்சுட்டு குங்குமத்தை வச்சோம்னா நம்ம போயிட்டு வர வரைக்கும் அப்படியே திக்காக அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் அதை வச்சாச்சு, ரெடி ஆயாச்சு. குங்குமத்தை ஏதாவது அங்கே பேப்பரு துணி இருக்கிறதுல கையை அப்படியே தொடச்சி விட்டுட்டு கிளம்பிட்டு இரு கலையரசி போகலான்னு சொல்லிட்டு இருக்கல, கலையரசி எனக்கு முன்னாடி சீதாக்கா வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரி நான் கதவை பூட்டிட்டு கலையரசி வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே வெளியில் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே வந்து பார்த்தா அங்கே வந்து ரெடியாக வந்து கலையரசி பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு கலையரசி அம்மா இருந்தாங்க. சரி எல்லோரும் வந்தோடனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தால் அந்த சீத்தாக்கா வீட்டில் ரோஸு பாருங்கள், அழகாக பூத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, நல்லா டார்க்கு ரெட்டு. அவங்க வீட்டில் இருக்க பூச்செடி, சீத்தாக்கா வீட்டு பூச்செடி இதெல்லாம். இந்த பூ மட்டும் சாயந்தரத்துக்கு வந்து சுருங்கிரும், காலையில் தாங்க மலர்ந்துருக்கும். சூப்பராக செமையான கலராக இருக்கும். அப்புறம் கலையரசி அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அப்படியே இறங்கி பஸ் ஏறுற இடத்துக்கு அப்படியே ஆற்றுக்கிற வழியாக நடந்து ரெண்டு பக்கட்டும் போய் கலையரசி வீட்டில் பஸ் ஏறலாம். பாளையத்து பக்கமும் ஏறலாம், அந்த பக்கமும் ஏறலாம். நாங்கள் இந்த பக்கம் இன்றைக்கி ஆற்றுக்கரை சைடாக வந்தாச்சு பஸ் ஏற. பாளையத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துக்கிட்ட தான் பஸ்ஸு ஏறணும். தஞ்சாவூருக்கு போகிற பஸ்ஸு எந்த பஸ்ஸில் ஏறினாலும் கரம்பேத்தில் இறக்கி விட்ருவாங்க வீரக்குறிச்சியில். அதனால் அந்த பஸ்ஸில் ஏறியாச்சு. பத்து ரூபா டிக்கெட்டு. நம்ம வீட்டிலேருந்து நாலு கிலோமீட்ரு வீரக்குறிச்சி. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போலாம் நடந்தே போயிட்டு ஜாலியாக போயிட்டு நடந்தே போயிட்டு நடந்தே திரும்பி வருவோம். செம்ம ஜாலியாக இருக்கும். போகிற வழியில் விற்கிறது மாங்காய் புளியாங்காய் மரத்துலலாம் அடித்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக போவோம். இப்போ போக முடியுமா? வயசாகி போச்சு இல்லை சுபாவுக்கு கலையரசிக்கெலாம். அதனால் பஸ்ஸில் தான் போக முடியுது. பஸ்ஸில் இறங்கியாச்சு. நாங்கள் வந்து பஸ் இறக்கிட்டு போயிட்டாங்க. அங்கே பிறகு நிறையா கூட்டம் இறங்கியிருக்கு. இது வந்து நாங்கள் ஆறு மணி பூஜைக்கு போகிறோம். எட்டு மணி வரைக்கும் பூஜை இருக்குது. ஒவ்வொரு ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பூஜை நடக்கும். ஆர்ச்சிலேருந்து அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நெட்டுக்காக உள்ளே போனோம்.
உள்ளே போயிட்டு அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோம். இதில் வந்து நியூ இயர் அன்றைக்கும் கிறிஸ்மஸ் அன்றைக்கும் செம லைட்டு, செம க்ரௌடு, செம கடை போட்டிருந்தாங்க. இன்றைக்கி நார்மலாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னு போ சாமி கும்பிட்றவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. மாதத்தில் மொதல் செவ்வாய்க்கிழமையும் சரி, சாப்பாடு நைட்டு எட்டரை மணிக்கு சாம்பார் சாப்பாடு போடுவாங்களாம் வடை பாயசத்தோடு. அந்த பக்கம் சமையல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் அது வரைக்கெல்லாம் வெயிட் பண்ணல, பூஜையை முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் மெழுகுவர்த்தி வாங்கிட்டு உப்பு வாங்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு, இது வந்து எண்ணெய் அந்த குத்து விளக்குல இருக்க பிறகு அந்த எண்ணெய் எடுத்து அவங்கவுங்களுக்கு எங்கே உடம்பு சரியில்லையோ, எங்கே முடியலையோ, உடம்புல வலிகள் எங்கே இருக்கோ அங்கே தடவிக்கிட்டால் கேட்கும் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அதனால் கலையரசி அம்மா ஒரு சின்ன பாட்டில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் இந்த எண்ணெய் எடுத்துட்டாங்க. கலையரசி அம்மா கூட வந்தவங்களாம் பாட்டில் எடுத்துகிட்டு வரல. அதெல்லாம் சமைக்கிற இடத்துல போயிட்டு பாட்டில் இருக்கா அப்படின்னு போய் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்துங்க போனாங்க பாட்டில் எடுக்கிறதுக்கு. தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்ல குட்டி குட்டி பாட்டில், அதை எடுத்துகிட்டு வந்து எண்ணெய் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக அப்படியே வந்தாச்சு. பாருங்கள், பாத்ரூம் சைடு பாருங்கள், எவ்வளோ செம்மையாக லைட்டு வெளிச்சம், எவ்வளோ பாதுகாப்பு, பாத்ரூமே எவ்வளோ பெருசு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பாத்ரூமு இந்த சைடு வந்து சமைக்கிற இடம், அப்புறம் அந்த சைடு வந்து சாப்பாடு பரிமாறுவாங்களா அந்த இது வந்து சாப்பிட்றதுக்காக உள்ள இடம். ஏதாவது விசேஷம் அங்கே கிறிஸ்டின் சர்ச்சில் கல்யாணம்லாம் நடக்கும்ல, அவங்களுக்குலாம் சாப்பாடு போடுறதுக்கு அதுக்குள்ளே இடம். நார்மலாகவே செவ்வாய்க்கிழமை வாரம் வாரம் ஒரு வேளை சாப்பாடு போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க நேற்று. எங்களுக்கு லேட் ஆயிடுச்சுல்ல, அதனால் நாங்கள் வந்து பூஜையை மட்டும் முடிச்சுட்டு அந்த அவங்க எடுத்துகிட்டு வந்த பாட்டிலெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த பாட்டிலை வாங்கிட்டு போய் யார் யாருக்கு எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெயை வாங்கிக்கிட்டு அவங்கவுங்க வேண்டுதலை வச்சுட்டு வந்தாச்சு. எண்ணெயை வந்து வலிகள் உள்ள இடத்துல தடவுனா கண்டிப்பாக கேட்கும் அப்படின்னு நம்பிக்கை. அதனால் எண்ணெய் வாங்குறதுக்காகவே பாதி பேர் வந்தாங்க. எண்ணெயை வாங்கிட்டு நம்ம போட்ட அந்த செப்பல் எப்போவுமே எல்லா கோயில்லையும் காணாம போயிடும். இந்த கோயிலில் காணாம போகாமல் இருந்துச்சு சர்ச்சில். எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு அப்படியே பொடி நடையாக நடந்து பஸ் ஏறுற இடத்துக்கு அப்படியே நடந்தே வந்தாச்சு. நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம். எய்த்தாப்புல பூஜைக்கு ஏழு மணி பூஜை, எட்டு மணி பூஜை, அந்த பூஜைக்கு போகிறவங்களாம் கூட்டம் கூட்டமாக போய்கிட்டு இருந்தாங்க. என்ன பொழுது போயிடுச்சுன்னா நம்மளுக்கு இருட்டாயிரும், நம்ம நாலு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறனா நாங்கள் கொஞ்சம் வெள்ளனமாக வந்துட்டு போயிட்டோம். அப்படியே வந்துட்டு அந்த முனையில் வந்துட்டு எப்போதும் வழக்கம் போல் சாமி கும்பிட்டு வந்துட்டு கலையரசி ஒரு கடையில் போய் டீ குடிப்பாங்களாம். அந்த கடையில் டீ குடிச்சிட்டு பஸ் ஏறி வந்தால் தான் கலையரசி திருப்திப்படுமா. சரி டீ குடிக்க போவோம் எல்லோரும் அப்படின்னாங்க. சரி வாங்க பஸ் வரதுக்குள்ளே போய் டீ குடிச்சிட்டு வந்துடலான்ட்டு அப்படியே கோயிலுக்கு சைடில் இருக்கிற டீ கடையில் போய் டீ குடிக்கலான்னு டீ குடிக்கிறதுக்காக போகிறோம். பாருங்க மெயின் ரோட்டில் பஸ்ஸு போகுது பாருங்கள். தஞ்சாவூர் போகிற பஸ் ரோடு இதுதான். அங்கே அப்படியே கோயில் வாசலே இறக்கி விடுவாங்க. கோயில் வாசலே நம்ம ஏறிக்கலாம், ஒரு சிரமமும் இல்லை. அந்த ஆர்ச்சுக்குள்ளே நடந்து போகிறோம்ல அந்த தூரம் மட்டும் தான் கோயிலுக்கு. அப்படியே டீ கடைக்கு போனோம். போய் டீயை குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு டீயை குடிச்சிட்டு திரும்பி பஸ் ஏறுற இடத்துக்கு வந்து பஸ் ஏறத்துக்காக நின்னோம். ஆனால் பஸ்ஸு வந்து தஞ்சாவூர்லேருந்து பட்டுக்கோட்டை போகிற பஸ்ஸு எந்த பஸ்ஸில் வேணுமாலும் திரும்பி ரிட்டன் ஏறிக்கலாம். பத்து ரூபா தான் டிக்கெட்டு. திருப்பி எல்லோரும் டிக்கெட்டு கொடுத்து பஸ்ஸில் ஏறிட்டு பஸ்ஸில் இருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பஸ்ஸு வந்துருச்சு. பஸ்ஸு ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்கவுங்க வேண்டுதலை வேண்டுன பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு கர்த்தருன்னு நம்பிக்கையோடு வந்தாச்சு. நானும் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த உடம்பு முடியாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை சரி பண்ணி கொடுத்தா மட்டும் போதும்னு வேண்டிட்டு வந்துட்டேன். ஓகே.